Namaste, welcome to Sai Patasala. நாம் இன்னைக்கு 4 கோடி இந்த கதை நாடகம் ஒன்று பார்க்கலாம். இடம் சோழ மன்னனின் அரசவை. அவையோர், மந்திரிகள், புலவர்கள், குடிமக்கள். சோழ ராஜா இருக்கார் இல்லையா, அவருடைய கோர்ட்யார்டு இருக்கு. அந்த கோர்ட்யார்டில் இருக்கிறவங்க இருக்காங்க, மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, கவிஞர்கள் இருக்காங்க, மக்கள், பீப்புள்ஸ், காமன் பீப்புள் இருக்காங்க. அரசன்: வாழ்க சோழ நாடு, வளர்க தமிழ். என்னுடைய மனதில் நீண்ட நாட்களாக ஒரு ஆசை, அதை அரசவை புலவர்களாகிய நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டும். புலவர் முதல் புலவர் எழுந்து கேட்டு சொன்னார், மாதம் மும்மாறி பொழிவது தவறினாலும் மாதம் முழுவதும் மாரியாக விளங்கும் அரசர்க்கு அரசே, உங்கள் ஆசையை நிறைவேற்றுவது எங்களது தலையாய கடமை என்றார். மாதம் மும்மாறி பொழிவது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் மாதம் 3 தடவை மழை பெய்யும். ஆனால் இந்த சோழருடைய ராஜ்யத்தில் அவங்களுக்கு மாதம் முழுவதும் பணம் கிடச்சிக்கிட்டே இருக்க, அதை தான் மாதம் முழுவதும் மாரியாக விளங்கும் அரசர்க்கு அரசே அப்படின்னு சொல்றாரு. அரசன் அதுக்கு சொல்றாரு, நன்றி புலவர்களே, நன்றி. நீங்கள் நாளை காலைக்குள் 4 கோடி பாடல்களை சபையில் பாடி காட்ட வேண்டும், அதுவே என் ஆசை என்றார். அரசன் அவர்களுக்கு நன்றி சொல்றாரு. அப்புறம் சொன்னாரு, நாளைக்கு மார்னிங் குள்ள 4 கோடி பாடல்கள்னா 4 crore songs அப்படின்னு அர்த்தம். அதை சபையில பாடி காட்டணும், அதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்றாரு. புலவர்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பயத்துடனும் குழப்பத்துடனும் பார்த்து கொள்கின்றனர். எல்லாருக்கும் பயமாயிடுச்சு. ஏன்னா 4 கோடி அப்படின்னா 4 crore சாங்ஸை ஒரே நாளில் எப்படி எழுத முடியும்? அதனால் எல்லாரும் பயந்துட்டு குழப்பமா ஒருத்தர் இன்னொருத்தரை பார்த்துக்கிறாங்க. அரசன் ராஜா சொன்னாரு, புலவர்களே, இன்று போய் நாளை பாடலுடன் வாருங்கள். எல்லாரும் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு பாட்டு எழுதிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ராஜா சொல்லிட்டார். காட்சி 2. புலவர்கள் சோர்ந்த முகத்துடன் வந்து கொண்டிருப்பதே எதிரில் வந்த ஔவையார் கண்டார். அவர்களை பார்த்து பேச தொடங்கினார். எல்லாரும் சோர்ந்து போய் வர்றாங்க. ஔவை பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க பார்த்துட்டு அவங்கள கேட்டாங்க, ஔவையார், புலவர்களே, நீவீர் வாழ்க, உங்களது முகங்களில் மலர்ச்சி இல்லையே. சோழ மன்னனின் ஆட்சியில் புலவர்களின் முகங்களில் சோகமா? காரணம் யாது? உரைப்பீர். சோழ நாட்டில் புலவர்கள் சோர்ந்திருப்பதோ கூடாதே என்றார். ஔவையாருக்கு வந்து சொல்றாங்க, நீங்க எல்லாரும் வாழ்க, உங்களோட முகத்துல சந்தோஷமே இல்லையே. சோழ ராஜாவோட ஆட்சியில நீங்க எதுக்காக இவ்வளவு சோகமா இருக்கீங்க, என்ன காரணம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. புலவர்கள் சொல்றாங்க, வாழும் தமிழே, எங்களுடைய தமிழ் தாயே, உங்களை வணங்குகிறோம். புலவர் இரண்டாவது புலவர் சொன்னார், எங்கள் அரசர் பெருமான் நாளை காலைக்குள் 4 கோடி பாடல்களை பாட வேண்டும் என ஆணையிட்டுள்ளார். அப்ப ரெண்டாவது புலவர் சொன்னாரு, எங்களுடைய அரசர் நாளை காலைக்குள்ள 4 கோடி பாடல்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்றாரு.
மூணாவது புலவர் சொன்னாரு, எல்லாரும் சேர்ந்து இரவெல்லாம் கண் விழித்து பாடினாலும் 4 கோடி பாடல்களை பாட முடியுமா? நான்காவது புலவர் சொன்னார், அவருடைய அரசருடைய ஆணையை மீற முடியுமா? ஐந்தாவது புலவர் சொல்றாரு, அனைவரும் சேர்ந்து இரவெல்லாம் பாடினாலும் சில ஆயிரம் பாடல்கள் தானே பாட முடியும். ஆறாவது புலவர், புலமை இருக்கிறது, ஆனால் பொழுது இருக்க வேண்டுமே. ஒன்றா இரண்டா 4 கோடி பாடல்கள். ஔவையார், அஞ்சாதீர்கள் எனது அன்பு நெஞ்சங்களை, 4 கோடி பாடல்களை நான் பாடித் தருகிறேன் என்றார். முதல் புலவர் ரொம்ப ஆச்சரியமா கேட்கிறாரு, நீங்கள் ஒருவர் மட்டும் 4 கோடி பாடல்களை நாளை காலைக்குள் எப்படி பாடி முடிக்க முடியும்? ஔவையார் சொன்னாங்க, நீங்கள் அச்சப்படவும் வேண்டாம், சஞ்சலப்படவும் வேண்டாம். நாளை காலை வரை என்ன, இன்றே இப்பொழுதே இங்கேயே பாடுகிறேன், எழுதி கொள்ளுங்கள் என்றார். கோடானு கோடி கொடுப்பினும் தன்னுடைய நா கோடாமை கோடி பெறும். ஒரு கால் சென்று மதியாதார் முற்றம் மதித்து மிதியாமை கோடி பெறும். உன்னீர் உன்னீர் என்று ஊட்டாதார் மனையில் உண்ணாமை கோடி பெறும். கோடி கொடுத்தும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும். கோடானு கோடி கொடுப்பினும் அப்படின்னா எவ்வளோ கோடி ரூபாய் கொடுத்தாலும் அவங்க நான் வடக்கம் இல்லை அப்படின்னா அவங்களோட்ட பேசாம இருக்கிறது கோடி ரூபாய் பெறும். நம்மளை மதிக்கலை அப்படின்னா அவங்களோட வீட்டுக்கு போகாம இருக்கிறது 1 கோடி பெறும். சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு நம்ம வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டை நல்லா கவனித்து நம்ம சாப்பாடு கொடுக்கலைன்னா அவங்க வீட்டுக்கு போகாமல் அவங்க வீட்டில் சாப்பிடாம இருக்கிறது கோடி ரூபாய் பெறும். கோடி ரூபாய் கொடுத்தாலும் நம்ம கூட பிறந்தவங்களோட சேர்ந்து இருக்கிறது நமக்கு கோடி பெறும். ஸோ 4 கோடி ஆயிடுச்சா? அது ஔவையார் சொல்லிட்டாங்க. புலவர்கள், ஓ இது எங்களுக்கு விளங்காமல் போயிற்றே. ஔவையார், புலவர்களே இதை கொண்டு போய் அரசன் முன் பாடுங்கள். புலவர்கள், அம்மையே கோடி பெறும் கோடி பெறும் என்று நான்கே குரல் வடிவப்பாக்களில் பாடியவதே அரசன் ஏற்றுக்கொள்வானோ? ஔவையார், கவலைப்பட வேண்டாம் புலவர்களே, வெற்றி உங்களுடையது, சென்று வாருங்கள் என்று கூறி அனுப்பினார். காட்சி 3. இடம் அரசவை. அரசன், புலவர்கள், அமைச்சர் மற்றும் மக்கள் முதலானோர் இருந்தார்கள். வாயிற்காவலன் செக்யூரிட்டி அவர் சொல்றாரு, வாழ்க அரசே, வளர்க சோழ நாடு. வாயிற்காவலன் அரசனை பணிந்து தங்களை காண புலவர் பெருமக்கள் வந்துள்ளனர். அரசன், உள்ளே வரச் சொல். புலவர்கள் அரசவைக்குள் வந்து ஔவையாரின் 4 கோடி பாடலை பாடினார். அரசன், நன்று புலவர்களே, இது நீங்கள் பாடிய பாடல்களாக தோன்றவில்லையே, பாடியது யார்? மிக நன்றாக உள்ளது. புலவர்கள், நாங்கள் செய்வதறியாது விழித்து கொண்டிருக்கையில் ஔவையார்தான் எங்களுக்காக இப்பாடலை பாடினார். அரசன், ஓ ஔவையாரா, என்ன ஆச்சரியம், நான் உடனே பார்க்க வேண்டும், வாருங்கள் அவரை அழைத்து வருவோம். நான் அப்பொழுதே நினைத்தேன், இத்தகைய கருத்து பாடலை ஒரே இரவில் அவரால் தான் பாட முடியும் என்றார்.
காட்சி 4. அரசன் சிரம் தாழ்த்தி, தமிழ் தாயே வணங்குகிறேன், தங்களை இச்சோழ நாடு வரவேற்கிறது என்றார். ஔவையார், நல்லது மன்னா, உன் நாடு தலைக்கட்டும், தமிழ் வளரட்டும். அரசன் ஔவையாருக்கு பொன்னும் பொருளும் வாரி வழங்கி மகிழ்ந்தான். புலவர்கள், எம் பெருமையை காத்த ஔவை பிராட்டியே, நீடூழி காலம் வாழ்வீராக, நீங்கள் புலவர்களுக்கெல்லாம் புலவர் என்று கூறி மகிழ்ந்தனர். இதுதான் இந்த 4 கோடி கதையினுடைய அர்த்தம். என்னுடைய சேனல் Sai Patasala. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி கதைகள் நிறைய என்னுடைய சேனலில் இருக்கு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.